Hallo Leute, guten Morgen. நம்ம ஆங்கிலத்தில் உபயோகப்படுத்துகிற மாதிரி இந்த ஒரு வார்த்தையை இப்படி உபயோகப்படுத்தினீங்க அப்படின்னா அது தவறானது. உதாரணத்துக்கு ஃபீல் அப்படிங்கிற வார்த்தை தெரியும். ஃபீலோடைய கம்பேரட்டிவ் என்ன? மேர். உதாரணத்துக்கு Essen Sie bitte mehr Gemüse als Fleisch. நிறையா வந்து Gemüse சாப்பிடுங்க, எதுக்கு பதிலாக? ஃப்ளைஷ்க்கு பதிலாக Gemüse சாப்பிடுங்க அப்படிங்கிறோம். இப்போ இந்த மேரை எடுத்து டீனான்னு ஒரு பொண்ணு எடுத்துப்போம், நீக்கோ அப்படின்னு ஒரு பையன் எடுத்துப்போம். டீமா டீனா வந்து நீக்கோவுடைய சின்ன பொண்ணு அப்படின்னு வச்சுப்போம். அப்போ இதை சொல்கிறதுக்கு டீனா is Klein அப்படின்னா சின்னதுன்னு தெரியுமா? இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? மோர் மோர் ஸ்மாலர் சொல்லுவோமா? அதே மாதிரி Tina ist mehr klein als Nico அப்படின்னு சொன்னீங்கன்னா தவறு. அங்கே மேர் கிளைன் வரக்கூடாது, kleiner. Tina ist kleiner als Nico. இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தும் போது சரியாக உபயோகப்படுத்துறீங்களா அப்படின்னு அடுத்த தடவை செக் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கான டாஸ்க், மேர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வச்சு ஒரு வாக்கியம் எழுதுங்க. Bitte schreiben Sie im Kommentar.